தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே உள்ள குளத்தூர் பகுதியில் அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் துணை தலைமை ஆசிரியர் கலைச்செல்வி அதே பள்ளியில் பன்னிரண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவனிடம் சாதி ரீதியாக பேசும் ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த ஆடியோவில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் பொறுப்பு தலித் சமூகத்தைச் சேர்ந்தவருக்கு செல்லக்கூடாது என்று அந்த மாணவரை தூண்டும் விதமாக ஆசிரியர் பேசியுள்ளார். ஆனால் அந்த மாணவனோ அனைவரும் சமம் என்றும் தனக்கு அனைவரையும் பிடிக்கும் என்றும் பதிலளித்துள்ளார். இருப்பினும் விடாத ஆசிரியை அந்த மாணவனை மூளை சலவை செய்ய முற்பட்டுள்ளார். இது தொடர்பான ஆடியோ வெளியாகி சர்ச்சையான நிலையில் மாணவர்களிடம் சாதி ரீதியாக பேசிய ஆடியோ வெளியான விவகாரத்தில் துணை தலைமை ஆசிரியர் கலைச்செல்வி மற்றும் கணினி ஆசிரியர் மீனா ஆகிய இருவரையும் பணியிடை நீக்கம் செய்து முதன்மை கல்வி அலுவலர் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் பிஞ்சு உள்ளத்தில் நஞ்சை தூவும் இழிச்செயலுக்கு எதிர்வினையாக எல்லோரும் சமம்தானே டீச்சர் என பாடம் புகட்டிய பள்ளி மாணவனுக்கு எமது நெஞ்சார்ந்த பாராட்டுகள் என்றும் புளியங்குளத்திலிருந்து பாயும் புதிய குட்டி புலிக்கு புரட்சிகர வாழ்த்துகள் என்றும் தெரிவித்துள்ளார்.